இன்றைக்கி உங்களுக்கு சூப்பரான ஒரு டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன டாபிக்னா ட்ரிபிள் சிக்ஸ் டெக்னிக். இந்த ட்ரிபிள் சிக்ஸ் டெக்னிக்கை எப்படி யூஸ் பண்ணலாம் அண்ட் இதை யூஸ் பண்ணி எப்படி ஒரு ஒரு திங்கை அட்ராக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்களா? லைக் ஜாபாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் love பண்ணுற பர்சனாக இருக்கட்டும், இல்லை மணியாக இருக்கட்டும், இந்த ட்ரிபிள் சிக்ஸ் டெக்னிக் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா த்ரீ டேஸில் ரிசல்ட் வரும். லைக் எப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ட்ரிபிள் சிக்ஸ் டெக்னிக் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ட்ரிபிள் சிக்ஸ் டெக்னிக் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா sixty six times six six words, ஓகேவா? சிக்ஸ் வேர்டை சிக்ஸ்டி சிக்ஸ் டைம்ஸ் நம்ம ரிப்பீட்டடாக ஒரு நோட்டில் நம்ம ரைட் பண்ணணும். அப்படி ரைட் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் வந்து ட்ரிபிள் சிக்ஸ் டெக்னிக். எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ஐயை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த விஷயத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறீங்களோ அந்த விஷயத்த நீங்கள் நடந்த மாதிரி ஒரு நிமிஷம் ஃபீல் பண்ணிவிட்டு தென் ஐயை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இதை ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா? ஃபீல் பண்ணிவிட்டு நீங்கள் ஐயை என்ன பண்ணணும், ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு நோட் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு லைக் இப்படி he loves me any time anywhere, like at any time anywhere, இந்த மாதிரி சிக்ஸ் வேர்ட் இருக்கா? அந்த சிக்ஸ் வேர்டை சிக்ஸ் டைம்ஸ் நீங்கள் ரிப்பீட் பண்ணணும். ரிப்பீட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நோட்டில் நீங்கள் உங்களோட மைண்டுக்கு அந்த சப்கான்ஷியஸ் நீங்கள் ரிப்பீட் பண்ண வேர்டு ஸ்ட்ராங்காக உங்கள் மைண்டுக்கு ஈஸியாக ரீச் ஆகும். அந்த சிக்னல் உங்கள் மைண்டுக்கு ஒன்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக ரீச் ஆகும்போது ஈஸியாக யூனிவர்ஸ்க்கு சென்ட் ஆகும். That's why நீங்கள் வந்து ஒரு நோட்டில் எழுதணும். அண்ட் நீங்கள் நோட்டில் வந்து எழுதிட்டீங்க, அடுத்து என்ன பண்ணணும்? சிக்ஸ்டி சிக்ஸ் டைம் எழுதி முடிச்சிட்டீங்க. நீங்கள் எழுதுனது எப்படி இருக்கணும் அப்படின்னா மஸ்ட்டு ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கணும். நான் ஆல்ரெடி சொன்னேனே he loves me, அந்த மாதிரி ஒரு ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதணும். He will loves me, இந்த ரெண்டுத்துக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவங்க love பண்ண போகிறாங்கங்கிறத நம்ம ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் சொல்கிறோம்ல, ஸோ அது வந்து ஒரு டவுட்டாக கன்சிடர் ஆகும். ஸோ அந்த வேர்ட் நம்ம அங்கே யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து he loves me என்ன love பண்ணுறாங்க அந்த மாதிரி ஒரு ப்ரெசன்ட் டென்ஸில் நீங்கள் வேர்ட்ஸை மேக் பண்ணும்போது it will help for you. Like யூனிவர்ஸை உங்களுக்கு கூட சேர்த்து வைக்கும்.
அந்த கண்டிஷன்ஸ் வந்து எப்படி இருக்கும்னா, டவுட் பண்ணக்கூடாது, நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடாது, அப்புறம் ரிப்பீட்டடாக சிக்ஸ்டி சிக்ஸ் டைம்ஸ் எழுதியிருக்கணும். த்ரீ டேஸ் ரிப்பீட், இதை வந்து த்ரீ டேஸ் ரிப்பீட்டடாக கண்டினியூவாக பண்ணணும். ஒன் டேக்கு சிக்ஸ்டி சிக்ஸ் வேர்ட்ஸ் எழுதுறீங்களா, second day and third day three days இந்த மாதிரி நம்ம கண்டினியூவாக எழுதணும். மார்னிங் எழுந்திரிக்கும் போது எழுதலாம். இல்லை நீங்கள் வந்து தூங்கும் போது தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி சிக்ஸ்டி சிக்ஸ் டைம்ஸ் ரிப்பீட் பண்ணி எழுதிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் தூங்க போகலாம். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் எழுதும்போது யூனிவர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ட்ரிபிள் சிக்ஸ் டெக்னிக்ஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் ரைட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்ணை மூடி அந்த அந்த விஷயத்தை பற்றி ரொம்ப குட்டாக ஃபீல் பண்ணணும். எது பற்றி நினைக்கிறீங்களோ அதை பற்றி அந்த மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கண்ணை மூடி யோசிக்கும் போது ஃபீல் பண்ணணும். ஆல்ரெடி நடக்கிற நடந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். உங்கள் எனர்ஜி எல்லாமே யூனிவர்ஸ்க்கு வந்து ஈஸியாக சென்ட் ஆகும் அண்டு எல்லாமே யூனிவர்ஸ் கிட்ட ரீச் ஆகும். இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த த்ரீ த்ரீ டேஸில் உங்களோட லைஃப்பில் மிராக்கிள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் விஷ் என்ன அப்படின்னு. அண்ட் நாங்கள் உங்கள் கூட மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம். Likes, share, subscribe for more law of attraction tips. உங்கள் விஷ் நிறைய ஸ்பீடாக வர உங்கள் பிலீஃப் மட்டும் ஸ்ட்ராங்காக வைங்க. ட்ரிபிள் சிக்ஸ் டெக்னிக் ட்ரை பண்ணுங்கள். Thank you, thank you my families. I will see you in the next video. Bye.